ந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரியவும் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஏ பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கேஏ பணிவான நமஸ்காரங்கள் லோகாசமஸ்தா சுகினோ பவன் து நன்றி நமஸ்காரம் வார பலன் இருபத்ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீன முறை என்னென்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்குன்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் காலபுருஷ் தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவான் தனுசுல மூணு கிரகங்கள் அதாவது செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கு பெரிய விசேஷம் சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும் சனி பகவான் கும்பத்திலையும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் பார்த்தாலே இல்லையனால் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறவர் ரிஷபராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து பூர நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்ம ராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய சாரம் இந்த வாரத்தில் பார்த்தான்னா கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது என்ன அப்படின்னா அஞ்சு கட்டத்தில் வந்து கிரகங்கள் எல்லாமே இருக்கு பாருங்கள் அதாவது கேத்துவை தவிர மிச்சம் எல்லாமே வந்து நாலு அஞ்சு கட்டத்தில் கண்டினியூஸாக இருக்குது நடுவில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அதாவது எந்த கேப்பும் இல்லாமல் தனுசுல இருந்து பாத்தீங்கன்னா தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் அந்த அஞ்சு கட்டங்களும் ஃபுல்லாக இருக்குது இது வந்து கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே வந்து அதீதமான செல்வங்கள் இருக்கும் பெரும் வள வளமை இருக்கக்கூடும் அதை தவிர வந்து ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல வந்து அவர்கள் தொழில் செய்வார்கள் தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் ஒரு பெரிய ஏற்றத்துல ஒரு பெரிய ஆளுமையில இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் சரி இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே வந்து துவாதசியில் ஆரம்பிக்கிறது இந்த வாரத்துல வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை துவாசி இது வந்து வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள் ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா அதாவது துவாதசி பாரண பண்ணணும் ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி அன்னைக்கு வந்து இந்த துவாதசி பாரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள் சீக்கிரமாகவே சாப்பிடணும்னு சொல்வா சுண்டக்காய் இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும் அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும் இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இருபத்தி மூணாம் தேதி பிரதோஷ காலம் பிரதோஷம் அப்படின்றது வந்து திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய பதிமூணாம் நாள் அதாவது தேய்பிரையும் சரி வளர்பிரையிலும் சரி ரெண்டு காலகட்டத்திலையும் பிரதோஷம் வர்றது உண்டு இது வந்து வளர்பிரை பிரதோஷ காலம் ஏன்னா இதுக்கு அடுத்த ரெண்டு நாளில் வந்து பௌர்ணமியும் வருது இந்த பிரதோஷத்தில் விசேஷம் என்னன்னு பார்த்தே இல்லையனா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது பிரதோஷமாகவும் இருக்குது இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேறு வருது திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் எல்லா சிவன் கோயிலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலும் வந்து பெரிய ஆரத்தி எடுப்பா அந்த ஆரத்தியை சேவைக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான துயரங்களும் போகக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் அதாவது தோஷம் எல்லாமே அற்று போகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையுது அதை தவிர என்ன நினைச்சுன்னு நம்ம பிரதோஷ விரதம் இருக்கோமோ ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதோஷ பூஜையை முடிச்சுட்டு ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் விசேஷம் பெருமாள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அங்கே சிவன் கோவில பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய பிரதோஷ விரதத்தை முடிச்சுக்கிறது நல்லது அதாவது திருமண பிராப்தி குழந்தை பிராப்தி அது தவிர வந்து உங்களுக்கு கடன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பிரதோஷ விரதம் இருக்கிறது எப்பொழுதும் உண்டானது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி தைப்பூசம் மிகவும் ஏற்றமானதால் முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் அசு வென்று வென்று வெற்றியை நாளாக கருதப்படுகிறது தேவையானை திருமணமும் நடந்ததாக தைப்பூசத்தண்ணிக்கு சொல்லக்கூடியது தண்ணிக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அதாவது அதாவது என்னது காந்த பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வடலூரார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர் அன்னைக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த பாட்டி கார்த்தாலேயே வந்து அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அங்கே வந்து கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க இதுவரலும் வந்து அணையாக வழக்காக அணையாக நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க அது ஒரு பெரிய விசேஷம் அதனால் வள்ளலார்களுக்கு உண்டா வள்ளலாரனுடைய தினமாக கொண்டாடப்படுகிறது தைப்பூசத்தை பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுகிறது இந்த வாரத்தில் பார்த்த வாஸ்து நாள் வருது இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கி அது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் தை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் இது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கும் அதாவது என்ன சொல்றது ஒன்றரை மணி நேரத்தில் வந்து அதாவது ஒரு தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்க வேண்டியிருக்கும் அவர் தூங்கி எழுந்து இது பண்ணக்கூடியது முகம் கழுவி இந்த மாதிரியான பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் பகவானுக்கு பூஜை பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதனால வந்து இந்த ரெண்டு பதினெட்டு நிமிஷம் கடைசி கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இது வந்து அடிக்கோல் போடுறது அதை தவிர வந்து வீட்டு வாசற்கால் வைக்கிறது புதுசாக மனை இது பண்ணுறது ஏன்னா இந்த வாட்டி வெள்ளிக்கிழமை வேறு வருது மனை இது பண்றது புதுசா ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் என்ற ஒரு தங்கு தடையுமின்றி நிச்சயமாக அந்த விஷயம் நிறைவேறும் அப்படின்றதையும் சொல்றேன் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள்ல எந்த ஒரு தோஷமும் கிடையாது திதி வாரம் அதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலே பார்த்தலையனால் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் அதனால் வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதிசி வேறு வர்றதுனால கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் வருது அந்த உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுத்துனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர் அனுப்பிச்சிட்டிங்கன்னா சந்தி எதுவும் இல்லாமல் சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தி பாது சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இல்லாமல் இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரியப்படுத்துகிறேன் நீங்கள் எனக்கு உண்டான கட்டணத்தை செலுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் காலில் பேச முடியும் நம்ம பேசுவோம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை வந்து இன் இன்றைய கோச்சார பிரகாரமும் தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் சொல்ல முடியுன்றதை பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கப்பாரு சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உடல் நலத்தில் வரக்கூடும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும் மாற்று மதத்தினர் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தான்னா உங்களுடைய நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறது நாலாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பரவிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் கன்னியாராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமான ஏற்றமான காலம் ஆரம்பிச்சு கொடுத்தோம் ஏன்னா சனி பகவான் மார்கழி மாதத்தில் மாறினதுலேருந்தே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதுசாக ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐடியில் இருக்கிற ஆளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் ரியல் எஸ்டேட் பண்ணுறவளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தாலன்னா மறைந்திருந்த இடத்துல இருந்து பொருள் செல்வம் இடம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ரியல் எஸ்டேட்லாம் அமைச்சிருந்தவங்களுக்கு திடீர் பண வரவு வரும் ரியல் எஸ்டேட்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இருக்கக்கூடிய சனிபவான் மூலயமாக எல்லா விதத்திலும் ஏற்ற மற்றமான விஷயங்களாக இருக்கும் எதிர எதிரிகள் அற்ற நிலை உண்டு எல்லா விஷயத்திலையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் அஞ்சாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் குழந்தைகள் மூலியமாக பெரிய கீர்த்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டுக்கு பார்த்துன்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து இப்பொழுது உச்சம் பெறர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கே உச்சம் பெறர் இந்த வாரம் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை உச்சம் பெறது பெரிய விசேஷம் ஏன்னா பதினொன்றுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம் அதனால் வந்து எல்லா விதமான லக்கு ஃபேவர் பண்ணும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் மூதாதையர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணியிலிருந்து இருபத்தி தேதி கார்த்தால் ஒரு ரெண்டரை மணி வரலும் பத்தாம் இடத்துல புத பகவான் போகிறார் பத்தாம் இடத்தில் போகும்பொழுது அவர் உண்டு புத பகவானால் பார்க்கப்படுறார் சந்திர பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறது புத பகவானால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஐடி கன்னியாசிக்காரர்கள் இருக்கவா ஆடிட்டிங் ப்ரொஃபஷனில் இருக்கவா அது தவிர வந்து இந்த கணக்கு கணிதவியலாளர் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இதை தவிர வந்து சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் அண்டு இந்த கணக்கு எழுதுறவங்க அதை தவிர வந்து இந்த புஸ்தகம் பேப்பர் கவிஞர்கள் எழுத்து பணியில் இருக்கிறவங்க அச்சு பணியில் இருக்கிறவங்க பிரிண்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் கலைத்துறையில் பார்த்தீர்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் பண்ணுறவங்க இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி தேதி காலை ஒரு ரெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னெண்டரை மணி வரலாம் பதினொன்றாம் இடத்துல போகிறார் பதினொன்றாம் இடத்தில் பதினொன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறது அப்படின்றது பெரிய விசேஷம் அதுவும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும் எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பணவரவிற்கு இருக்காது ஏன்னா குரு பகவானே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் ரெண்டாம் அதிபதியையும் பார்க்குறார் அதனால் தனக்காரகன் தனஸ்தானத்தையும் பார்க்குறார் தனஸ்தான அதிபதியும் பார்க்குறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் எப்போன்னா இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானத்துலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணி அதாவது முப்பதாம் தேதி ஏர்லி மார்னிங் பன்னெண்டரை மணி வரலாம் வந்து அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்துல சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செலவுகள் அதை தவிர வந்து செலவுகள் பண்ணக்கூடிய காலகட்டத்திலையும் செலவுகள் அதிகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ஒரு நூறுரூவா செலவாகின்ற இடத்துல வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவாக வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் சுப செலவுகளாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்தாலே கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது ராகு ஸ்தலம்னு சொல்லக்கூடிய காலஸ்திக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் வரும் ஏன்னா நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது